ஒளியா இன்பத்து உகை பேரின்பமாக வந்து அது விட்டு போகலைன்னா அதுக்கு மேலே ஒன்றும் பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, ஒன்றும் தேவையில்லை. சிவத்தோடு நினச்சிக்கிட்டு அப்படியே இருந்துடலாம். அது போனால் தானே வரணும். அந்த ஊகையிலே வரணும். அது எப்படி இருக்கணும்னா பிறப்பு அற வேண்டும். இது பாருருவாய பிறப்பு அருந்தால் அந்த இன்பத்திலே இருக்கலாம். இது இருந்தால் அது இருக்காது. ஏதாவது ஒன்று தான் இருக்கும். பாருருவாய பிறப்பற வேண்டும், பக்கிமயம் தர வேண்டும், சீருருவாய சிவபெருமானை செங்கமலமலர் போலாருவாய ஆகவே அடியவர் தொகை நடுவே. அடியார்கள் நடுவிலே இருந்து விட்டால் நிச்சயமாக பிறப்பு அரும், பாருருவாய உலக வாழ்க்கை அரும், நிச்சயமாக இன்பம் இருக்கும். அதனால் அந்த அடியார் கூட்டத்தை விட்டு விலகி விடவே கூடாது. எதுக்கும் கர்மா நம்மளை பிடிச்சி இந்த பக்கம் வான்னு கூப்பிடும், போயிடாதீங்க, பத்திரமா இருங்கோ. அதனால் அந்த பெருமானுடைய திருவருளை சிந்திக்கக்கூடிய எண்ணத்தை நமக்கு தர வேண்டும் என்று விண்ணப்பிக்கும் சிற்றம்பலம். மாறுருவாய பிறப்பு அற வேண்டும், சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர்போல் ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே, என்னையும் உய்ய கொண்டருளே, என்னையும் உய்ய கொண்டருளே. பாருருவாய பிறப்பற வேண்டும், பக்திமயம் பெற வேண்டும். ஆருருவாய நாரமுதே உன்னடியவர் தொகை நடுவே ஓருருவாய திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. உரிய நல்லே உனக்கு அடிமை, உன்னை பிரிந்து இங்கொரு பொழுதும் தரியே நாயே நின்னதென்று அறிய சங்கரா கருணையினால் பெரியோர் ஒருவன் கண்டுகொள்ளும் பொய்கடல் அடி காட்டி கருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே, அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே. என்பே முருகனில் அருள் அளித்து முன்னிலை மலரடி காட்டி மலரடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே இன்பே அருளி உயிர் கொள்கின்ற எம்மானே நல்மே அருளாய் நாதா நின்னருள்தானாமே நாதா நின்னருள்தானாமே. பத்திலனேனும் பணிந்திலனேனும் உள் உயர்ந்த பைங்கடல் காண காண பித்திலனேனும் பிதற்றிலனேனும் பிறப்பறுப்பாயம் பெருமானே.
முத்தலையானே மணியடியானே முதல்வனே உரையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிதாற்றேனே, இனி பிரிதாற்றேனே, இனி பிரிதாற்றேனே.
காணுமது ஒழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூற கண்களி கூற பேணுமது ஒழிந்தேன் பிதற்றுமது ஒழிந்தேன் பின்னையம் பெருமானே எம்பெருமானே தானுமே அழிந்தேன் நின் நினைந்து உருகும் தன்மையை புல்மைகளால் என் புண்மைகளால் காணுமதொழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நாணுவனே.
காணவும் நாணுவனே, உன்னை காணவும் நாணுவனே.
பால் திருநீச்சியம் பரமனை பரங்கருணையோடும் எதிர்ந்து தோற்றி மெய்யடியார்க்கு அருள்துறை அளிக்கும் சோதியை நீதியிலேன் போற்றி என் அமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்து அழைத்து அலறி என் உள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை யாவ என்றருளாயே.
உள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவயனருளாயே.
என்னுள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவ என்றருளாயே, என்னை ஆவ என்றருளாயே, என்னை ஆவ என்றருளாயே, என்னை ஆவ என்றருளாயே, என்னை.